பெருங்காமநல்லூர் வீரதியாகிகளுக்கு மறுமலர்ச்சி திமுக சார்பில் அஞ்சலி. பெருங்காமநல்லூரில் வீர தியாகிகளுக்கு மறுமலர்ச்சி திமுக சார்பில் மக்கள் தலைவர் வைகோ எம்பி மற்றும் முதன்மைச் செயலாளர் துரை வைகோ எம்பி அவர்களின் சார்பில் கழக உயர்நிலைக் குழு உறுப்பினர் செல்வராகவன் தலைமையில் மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயராமன், வடக்கு புறநகர் மாவட்ட செயலாளர் மார்நாடு, மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் முனியசாமி, மாநில தொண்டர் அணி ஆலோசகர் பாஸ்கர சேதுபதி, மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் ராஜேந்திரன், மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் வத்தலக்குண்டு தெற்கு ஒன்றிய செயலாளர் வால்டர்ராஜா, வத்தலக்குண்டு பேரூர் செயலாளர் அல்லாபிச்சை, அவைத் தலைவர் ஜெயராம், துணைச் செயலாளர் தெய்வேந்திரன், ஆட்டோ நாகராஜ், கழக ஒட்டுனர் ஜெயசீலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தியாகிகளின் நினைவை போற்றும் வகையில் வீரவணக்கம் முழங்கப்பட்டது.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாயக்காலுக்கு வீர வணக்கம், உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், அடங்க மறுத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், மாயக்காலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வைகோ படையின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாயக்காலுக்கு வீர வணக்கம். உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வைகோ படையின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வைகோ படையின் வீர வணக்கம்,
வைகோ படையின் வீர வணக்கம்.